சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். இதோ மாரி காலம் சென்றது, மழை பெய்து ஒளிந்தது. ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்ககிட்ட சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், உங்களுடைய சீசன், அதாவது காலம் அப்படின்னா ஒரு சீசன், மாரி காலம்னா என்னது? ஒரு மழைக்காலம். அப்போ உங்களுடைய சீசனை கர்த்தர் மாற்றப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். மாரிக்காலம் சென்றது. நீங்கள் இப்போ கடந்து போய் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையுடைய சீசன் கடந்து போக போகிறது. கடந்து போய் என்ன செய்ய போகிறாராம் பாருங்களேன். மழை பெய்து ஒளிந்தது. அப்போ மாரி காலத்தில் என்னதான் பெய்யும்? மழை தான் பெய்யும். ரெய்னி சீசனில் ரெயின் தான் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டே இருப்போம், அப்படி தானே? அப்போ மழை பெய்து ஒளிந்தது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்போ இது வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து வந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், கவலைகள், இது எல்லாவற்றையும் ஒளிய பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரே சீசனுக்குள்ள கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? நம்மை வைத்து கொண்டே இருக்க மாட்டார். பாருங்களேன், பூமியில கூட கர்த்தர் என்ன செஞ்சு வைத்திருக்கிறார்? ஒரு வருஷத்துல 3-4 சீசன்ஸ் என்ன செய்கிறது? கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. ரெய்னி சீசன் இருக்குது, சம்மர் சீசன் இருக்குது, அடுத்ததாக வின்டர் சீசன் இருக்கிறது, ஆட்டம் இருக்குது. இப்படி மாறி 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 என்ன செய்கிறது? சீசன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், 365 நாட்களும் மழை பெய்து கொண்டே இருந்தால் நம்மளால தாங்க முடியுமா? அதே போலதான் கர்த்தர் உங்களை அறிவார், உங்கள் சூழ்நிலையை அறிவார், உங்கள் இருதயத்தை அறிவார். உங்களை அதிகமாய் அவர் நேசிக்கிறார். உங்களால இதுக்கு மேல அந்த சூழ்நிலைக்குள்ள கடந்து போக முடியாது, இந்த காலகட்டத்துக்குள்ள உங்களை வைத்திருக்க கூடாதுன்றது ஆண்டவருக்கு நன்றாகவே தெரியும். உங்கள் திராணியை அறிந்த தேவன் அவர். திராணிக்கு மேல உங்களை சோதிக்கப்பட ஒரு நாள் இடம் கொடுக்க மாட்டார். இது வரைக்கும் நீங்க கடந்து வந்த இந்த காலகட்டத்தை தேவன் மாற்றப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மழை பெய்து ஒளிந்தது, ஒளிய பண்ண போகிறார். உங்க பிரச்சனைகளை, போராட்டங்களை, உங்க சூழ்நிலைகளை காணப்படுகிற அந்த பாதகங்களை தேவன் ஒளிய பண்ண போகிறார். உங்கள் துக்கங்கள், துயரங்களை தேவன் மாற்றப் போகிறார். மாற்றி உங்களை ஒரு நெக்ஸ்ட் சீசனுக்குள்ள கர்த்தர் அழைத்து கொண்டு போக போகிறார். ஆமேன். இதுவரைக்கும் இந்த சீசன்ல, இந்த காலத்துல நீங்க இருந்தது உண்மைதான். ஆனா கர்த்தர் இப்பொழுது உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒரு புது சீசனுக்குள்ளாக, ஒரு நியூ சீசனுக்குள்ளாக உங்களை நடத்தி கொண்டு போய் அவர் உங்களை நன்மையால் திருப்தியாக்க போகிறார். ஆமேன். சங்கீதத்திற்குள்ள ஒரு அருமையான வார்த்தை இருக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துக்கத்தை கண்ட வருஷங்களுக்கும் ஈடாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் சொல்லி மோசேயுடைய ஜெபத்தில் எழுதப்பட்டிருக்கும். அப்ப பாருங்களேன், கர்த்தர் என்ன செய்கிறாராம்? சிறுமைப்பட்ட நாட்களுக்கு ஈடாக நம்மளை மகிழ பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை நீங்க கடந்து வந்த இந்த காலகட்டம் சிறுமைப்பட்ட ஒரு காலகட்டமாக இருந்திருக்கலாம். தேவன் உங்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு காலத்தையும் வைத்திருக்கிறார். உங்களை நன்மையால் நிரப்புகிற நல்ல நாட்களை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாட்களுக்குள்ளாக தேவன் உங்களை நடத்த போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்கு அப்படியே பிடித்து கொள்ளுங்க. இந்த சீசன் எனக்கு மாறப்போகுது. நான் இப்ப நடந்து போயிட்டு இருக்கிற இந்த சீசன் எனக்கு கடந்து போக போகிறது. என்னுடைய பிரச்சனைகள், போராட்டங்களை தேவன் ஒளிய பண்ண போகிறார். ஒளிந்து போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியாது, அதை நாம் பார்க்க முடியாது. கர்த்தர் ஒரு புது சீசன்ல, ஒரு நியூ சீசனுக்குள்ள உங்களை கொண்டு வந்து அவருடைய நன்மைகளால நிரப்ப போகிறார். உங்களை சிறுமைப்பட்ட நாட்களுக்கு ஈடாக மனரம்யமான நாட்களை தேவன் தரப்போகிறார். தேவன் இவ்விதமே உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில அப்படியே அப்பியாசப்படுத்தப்படுகிறதை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நான் செபிக்கிறேன். பிள்ளைகளுடைய சீசன்ஸை சேஞ்ச் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்களுடைய சீசன்ஸை கர்த்தர் சேஞ்ச் பண்ணுவீராக. ஒரு நியூ சீசனுக்குள்ளாக தேவன் பிள்ளைகளை நடத்த போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா இந்த சீசன்ல பார்த்துட்டு இருக்கிற, இந்த காலகட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகள், பாதகங்கள், ஆண்டவரே, கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றையும் தேவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒளிய பண்ணி ஒரு நியூ சீசனுக்குள்ள நடத்தி கொண்டு போய் உம்முடைய நன்மைகளாலும் உம்முடைய கிருபைகளாலும் தேவன் முடிசூட்ட போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.